Om Sairam. என் அன்பு தங்கமே, இப்போது உன் மனதில் உறுத்தலாக ஏதோ ஒரு கவலையாக இருந்த ஒரு விஷயம் இப்போது குறைந்துள்ளதுதானே? என்னவென்றே தெரியாமல் திடீரென்று கவலையில் சென்று மாட்டிக்கொள்கிறாய். அதே நேரம் என் மீது உள்ள நம்பிக்கையில் உன்னால் விரைவில் மீண்டு வர முடிகிறது. எல்லாம் சரியாகிவிடும். நிம்மதியாக இரு. இப்போது என் தரிசனம் பெற்று விட்டாய். என் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றித் தருகிறேன். என் தங்கமே, அதற்கான முயற்சியை முழு முயற்சியோடு முழு முயற்சியோடு ப மகிழ்ச்சியோடு செய்திடு. அனைத்தும் இன்று நல்லபடியாக நடக்கும். என் கண்மணியை, இன்னொன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. யாரை நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் உன்னை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். இதுதான் இன்றைய நிகழ்கால நடைமுறை தங்கமே, புரிஞ்சுக்கோ. கற்பனைக்கும் எட்டாத கவலை உனக்கு எதற்கு? எதிர்கால பயம் வேண்டாம். இன்றைய நாளை அழகாக துவங்கிவிடு. உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் இந்த சாயி பூர்த்தி செய்து விடுவேன். இன்று காலையில் என் நினைவோடு தானே எந்திரித்தாய்? கவலைப்படாதே. நீ கலங்க நான் பார்த்திருப்பேனா? உன் மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன் முன்வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண் முன்னே மறைத்தாலும் நான் உன்னே நிற்பது உண்மைதானே? சாயி சாயி என்று நீ நாள்தோறும் உருக அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவேனா? இதோ நான் வந்துவிட்டேனே என் மகளிடம், என் கண்மணியிடம் பேசுவதற்கு. உனக்காக நீ கேட்டதை செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். நீ கலக்கம் அடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாம் நன்மை அடையும்படி நடக்கச் செய்வேன். நல்லது நடக்கும் என் பிள்ளைக்கு. என் பிள்ளையிடம் பேசுவதற்காக ஓடோடி வந்துவிட்டேன். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிச்சயமாக நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய விட மாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஒரு கரம் பற்றியல்ல ஆயிரம் கரம் கொண்டு காப்பேன். இதுவரை உன் வாழ்க்கையில் பல எதிர்ப்புகளை சந்தித்து விட்டாய். அவை அனைத்திற்கும் ஒரு முடிவாக உன் சாதனை பேசப்பட போகுது. எதிர்ப்புகளை தாண்டி நீ எல்லையை தொடப்போகிறாய். அதற்கான சக்தியை உனக்கு நான் தரப்போகிறேன். துணிவோடு உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சுக்கிட்டே வா. துயரங்கள் தீர்ந்து உன்னை நான் வெற்றி பெறச் செய்வே செய்யப் போகிறேன். இந்த சாயியை நம்பு.
அதுவே உனக்கான தெம்பு. என்னோடு சேர்ந்து எதிர்ப்புகளை சந்திக்க தயாராக இரு. வாழ்க்கையில் சாதிப்பதற்கு என் வாழ்த்துக்களை பெற்றுக்கோ. ஒருவருக்கு நீ அன்பையும் ஆதரவையும் தருவது என்பதற்கும் ஒருவரது பிரச்சனைக்குள் நீ சென்று தீர்க்க அவரை சரி செய்ய முயல்வதற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது தெரியுமா? அவர்களை உன்னால் சரி செய்ய முடியாது. உன் அன்பும் ஆதரவும் அவர்களை அவர்களாகவே சரி செய்ய முடியும். இந்த வித்தியாசத்தை மட்டும் புரிஞ்சுக்கோ. ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் பேசினாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்ம வினை தீரும். ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ என்னை வழிபடுவதால் தாக்கம் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாறுவதற்கு நீ சாய் சத்சரிதம் படி. எங்கு இருந்தாலும் என்னை மனதில் நினைத்து வழிபடு. மனதில் இருந்த அத்தனை சங்கடங்களும் நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். இந்த நேரத்தில் பேசுவதை நன்றாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் பேசுவதில் கவனமாக இருந்துக்கோ. இந்த சாயின் அருளால் இன்று நல்லது நடக்கப் போகிறது. உன்னை தொடர்ந்து அவமானப்படுத்துபவர்களை விட்டு நீ விலக மறுக்கிறாய். அன்பு, பாசம், குடும்பம், கௌரவம் என்று விட்டு கொடுத்துவிட்டு இன்று என் மீது வருத்தம் கொள்கிறாய் தங்கமே. புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் அவர்களை விட்டு விலகிவிடு. உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் மீது எந்த தவறும் இல்லை என்று நான் அறிவேன். நீயும் உன் தலைமுறையும் உயர்வான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். இது சாயியின் சத்திய வாக்கு. ஒரு இடமாற்றம் அமைந்தால் உனக்கு நன்மையாக இருக்கும் என நீ நினைக்கிறாய். அது நடக்கப் போகிறது. அதுவும் நன்மையாக நடக்கப் போகிறது. கவலைப்படாதே, வருந்தாதே. உன் சூழ்நிலை எனக்கு தெரியும், உணர்ந்து கொண்டேன். ஏமாற்றம் இல்லாத இடமாற்றம் அமைத்து உன் மனம் மாற்ற மகிழ்ச்சி அடைய நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். என் பிள்ளையே, என் கண்மணியே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு இறுதி வரை யார் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் நான் இருப்பேன் தங்கமே. உனக்கு இப்போது கொஞ்சம் ஓய்வு தேவை. வெற்றி என்ற வார்த்தையை அடிக்கடி உன் மனதில் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறாய். நிச்சயம் ஓய்வு எடுக்காமல் ஒரே மூச்சாக ஓடிக்கொண்டிருந்தால் சில ஆரோக்கிய குறைபாடுகள் சந்திக்க நேரிடும். சுவரை வைத்தே சித்திரம் என தெரிஞ்சுக்கோ. கொஞ்சம் ஓய்வெடு. நீ மனதளவில் நல்ல முன்னேற்றம் அடைந்து வந்து கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கோ. கலங்காதே, வருந்தாதே. உன்னை கண்ணீர் வடிக்கச் செய்கிறேன் சாயி என்று மட்டும் என் மீது கோபம் கொள்ளாதே.
உன் தந்தை நான் குழந்தையாகிய உன்னை அழ வைத்து பார்த்து கொண்டிருப்பேனா? எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு உள்ளது. என்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது தாமதம் ஆகிறது என்றால் புரிஞ்சுக்கோ, நிச்சயம் உனக்கு தேவையானது உன்னை விரைவில் வந்து சேரும். சில காரணத்தால் தான் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன் வசமாகிவிடும். மனம் திறந்து பேசியதால் இன்று ஒரு பிரச்சனை உனக்கு முடிவுக்கு வந்திருக்கும். அதை மனதிற்குள் வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் பயந்து இருந்தாய், என்னவெல்லாம் கற்பனை செய்தாய், இப்போது எல்லாம் மாறிவிட்டதா? எதை பற்றியும் அதிகப்படியாக கவலைப்படுவதை முதலில் விட்டுவிடு. என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்து அருளுவேன். எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. இன்று பார், உன்னுடைய லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்குள் அந்த எண்ணம் இருந்தால் மட்டும் போதும், நடந்துவிடும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்தையும் பெறக்கூடிய நேரம். நல்லதே நடக்கும் தங்கமே. மனதால் பின்தங்கி விடாதே. உற்சாகமாக உழைத்தால் உனக்கென மாற்றம் எல்லாம் தானாக நடக்கக்கூடும். அப்படிப்பட்ட நேரத்தில் இருக்கிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.